ஜூலை மாதம் 29ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104. அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற, உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். தாய் தன் கருவில் உருவாகும் முன்னரே நீர் எங்களை குறித்து முன் திட்டத்தை வைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் அவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஒவ்வொரு நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நீர் ஆண்டவரே அபரிவிதமாக பொழிந்து எங்களை தேவ ஊற்றி ஆண்டவரை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய இதயங்களில் தகப்பனே உம்முடைய அன்பு வற்றி போகாதபடிக்கு எப்போதும் உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே அன்பினால் எங்களை நிரப்புகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. பல நேரங்களில் ஆண்டவரே உமக்கு விரோதமாக நாங்கள் சென்றிருக்கின்றோம், அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நீர் எங்களை தேடி வருகின்ற தேவன், நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற தேவன். அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மை அன்பை மறந்திருக்கின்றோம். பல நேரங்களில் ஆண்டவரே உம்மிடத்தில் இருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நாங்கள் உங்களை புறக்கணித்திருக்கின்றோம். அதற்காக எங்களை மன்னியும் அப்பா. உம்முடைய அன்பு ஆண்டவரே எப்போதும் நாங்கள் உண்மையாக சுவைத்து அதை மற்றவர்களுக்கும் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் அறிந்திருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, யோவான் 14:13 சொல்லப்பட்டது போல, நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, திக்கற்றவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், யாரும் ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே நேசிக்கப்படாத மக்கள் என்று ஆண்டவரே பல மனிதர்கள் இருக்கின்றார்கள். சிறையிலும் தனிமையிலும் யாரும் இல்லாமல் ஆண்டவரே தனியாக வாடுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே ஏறெடுத்து பாரும். அவர்களை ஆண்டவரை அன்பு செய்வதற்காக நீரே உம் தூதர்களை கொண்டு அவர்களை அரவணைத்தருளும். அவர்களுக்கு என்று ஆண்டவரே ஒரு மனிதர்களை உருவாக்கி அவர்களை நீரே அன்பு செய்யும்படியாக இயேசுவே உமது பிரதிநிதிகளை அனுப்பியருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்த அவர்களை பாதுகாத்தருளும்.
அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே, நோயினாலும் ஆண்டவரே புற்று நோயினாலும் மற்றும் மனவேதனையினாலும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீரே பாரும் இயேசுவே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தியருளும். என்றும் எப்போதும் ஆண்டவரே ஆரோக்கியமான உடல் உள்ளத்தை பெற்று அவர்கள் கடவுளுக்கு உண்மையான சாட்சியம் சொல்லுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து இயேசுவே அவர்களுக்கு குழந்தை என்ற ஒரு செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் என்றும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது பாதுகாவலர்களை கொண்டு அவர்களை பாதுகாத்தருளும். அவர்கள் படிக்கும் பாடங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுடைய மனதில் இருத்தி என்றும் அவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மை நோக்கி ஆண்டவரே அவர்கள் வளரும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி அவர்கள் வாழுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருப்பவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய குடும்பங்களுக்கு நீரே தந்தையாக தாயாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அப்பா தந்தையே ஆண்டவரே, இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எத்தனையோ இளைஞர்கள் தகப்பனே குடி வெறிக்கும் ஆண்டவரே போதைப் பொருளுக்கும் அடிமையாகி தங்களையே அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை நீரே ஆண்டவரை விடுவித்தருளும். அவர்களுடைய சாத்தானின் செயல்களிலிருந்து அவர்களை முற்றிலும் விடுவித்து கடவுளுக்கு ஆண்டவரை பிரியமான பிள்ளைகளாக மாற்றியருளும். அப்பா அப்பா இளைஞர்களை இளம் பெண்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரே நல்ல துணையை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய திருமண வாழ்க்கையை நீரே ஆண்டவரே சரிபடுத்தி கொடுத்தருளும். அப்பா, எத்தனையோ மக்கள் இயேசுவே ஆண்டவரே திருமண வரம் வந்தும் அவர்கள் வசதி இல்லாமல் தகப்பனே என்னிடத்தில் பணம் இல்லையே, பொருளாதார வசதி இல்லையே என்று தவித்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளை ஆசிர்வதித்தவர்களுக்கு நீரே திருமண வரத்தை ஆண்டவரை ஏற்படுத்தி கொடுத்தருளும். அப்பா அப்பா இன்றைய நாளில் இயேசுவே பெரியோர்களையும் பெற்றோர்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நாங்கள் உழைத்து ஆண்டவரே ஓடாகிவிட்டோம். ஆனால் ஆண்டவரே இன்றைய காலத்தில் பிள்ளைகள் எங்களை மதிக்கவில்லையே என்று தங்களுக்குள்ளே புலம்பி அப்பா ஆண்டவரே முதியோர் இல்லங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை நீர் பார்ப்பீரப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதல் சொல்லியருளும். நீரே அவர்களுக்கு ஆறுதலாகவும் மருந்தாகவும் இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும் அப்பா. அப்பா, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே கடன் கொடுத்து ஆண்டவரை என்னால் திருப்ப பெற முடியவில்லையே என்று ஆண்டவரை வருத்தப்படுகின்றவர்கள், வெளிநாடுக்கு செல்கின்றவர்கள், வெளிநாடில் வேலை செய்கின்றவர்கள், வெளிநாட்டுக்கு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் என்று ஆண்டவரை எத்தனையோ மக்கள் ஆண்டவரே அவர்களை எல்லாரையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எப்போதும் கடவுளுக்கு நாங்கள் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.